Welcome to Sandhya kitchen. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா கொய்யாக்காய் சட்னி பார்க்க போகிறோம். பாருங்க, கொய்யாக்காய் சட்னி நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 கொய்யாக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு என்ன வேணும்னு பார்த்துக்கலாம். 4 பல்லு சின்ன வெங்காயம், வரமிளகா, ஒரு 3 பல்லு பூண்டு, கொஞ்சோண்டு புளி. இவ்வளோதாங்க. நம்ம கொய்யாக்காய் சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பாருங்கள், சட்னி அரைச்சிட்டோம். இப்போ தாளிச்சிக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம பாரம்பரியமான கொய்யாக்காய் சட்னி ரெடி பண்ணியாச்சு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. நல்லா காரமாக, இனிப்பும் இல்லாமல் சூப்பராக இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். கொய்யாக்காய் சட்னினா நம்ம சாப்பிட போகிறோம்.